Thaiveedu, April இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தமிழர் செவ்வியல் ஆடல் அறிமுகக் குறிப்பு. எழுதியவர் அன்னலட்சுமி இராஜதுரை. வாசிப்பவர் R. சத்தியப்பிரியா. குரங்கிலிருந்து பரிணாம வளர்ச்சி பெற்றதாக கூறப்படும் ஆதிகால மனிதர்கள் தமது உணவுக்காக மிருகங்களை வேட்டையாடி உண்டு வாழ்ந்தனர். பின் காலப்போக்கில் பயிர்ச்செய்கையில் ஈடுபட்டு குழுக்களாக மலை குகைகளிலும் மர நிழல்களிலும் வாழ்ந்திருந்த காலத்தில் தமது ஓய்வு பொழுதை மகிழ்வாக கழித்தனர். அக்கால பகுதியில் தமது மன எழுச்சியையும் இன்ப உணர்வையும் வெளிப்படுத்த தமது உடலையும் கை கால்களையும் தமது வாயில் இருந்து எழுப்பப்படும் ஓசைக்கேற்ப ஒருவித தாள லயத்தோடு ஆடினர். இதுவே ஆடல் கலையின் ஆரம்பம் என ஆடல் கலை ஆய்வாளர்கள் தெரிவிப்பது முற்றிலும் இயல்பானதும் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளத்தக்கதுமான ஒன்றாகும். எவ்விதம் மனித குலம் அனாதியானதோ அவ்விதமே இயற்கையோடு ஒன்றித்து வாழ்ந்த மனிதர்களை ஆனந்த உணர்வில் திளைக்க வைக்கும் அளவுக்கு சிறப்பு பெற்றுவிட்ட ஆடற்கலையும் அனாதியானது என்ற கருத்தும் மனங்கொள்ளத்தக்க ஒன்றேயாகும். உலகெங்கினும் வாழ்ந்திருந்த மக்கள் தத்தமது நாடுகளின் இயல்பு அமைப்பு, இயற்கை வளம், இயற்கையோடிணைந்த நம்பிக்கைகள், பண்பாடுகள், வழிபாட்டு முறைகள் ஆகியவற்றிற்கேற்ப தமது ஆடல் திறன்களை வளர்த்திருந்ததை அறியலாம். அதிலும் குறிப்பாக கால வளர்ச்சிக்கேற்ப கிராமப்புறங்களில் தொன்மை கூத்துகள் நிலை பெற்றிருக்க நாகரிக வளர்ச்சி பெற்ற நகரங்களில் ஆடலை வகைப்படுத்தி நெறிப்படுத்தி சாஸ்திர ரீதியில் முறைப்படுத்தி நவீன எழிலுடன் மக்கள் போற்றி வருவதும் தெரிந்ததே. இவ்வகையில் தொன்மை சிறப்புமிக்க எமது தமிழர் செவ்வியல் ஆடற்கலை குறித்தும் சிறிது சிந்திப்பது பொருத்தமானதேயாகும். அவ்வகையில் கொழும்பு தமிழ்ச்சங்கம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் தமிழர் செவ்வியல் ஆடற்கலை குறித்த விழா ஒன்றை நடத்தி இருந்ததுடன் அதனையொட்டி தமிழர் செவ்வியல் ஆடற்கலை என்ற சிறப்பு மலர் ஒன்றினையும் வெளியிட்டிருந்தது. தமிழர் செவ்வியல் ஆடல் எனும் இத்துறையில் ஆழ்ந்த ஈடுபாடும் ஆய்வு செயற்பாட்டு அனுபவமும் கொண்ட பத்திற்கும் மேற்பட்ட அறிஞர் பெருமக்களது ஆய்வு கட்டுரைகள் இச்சிறப்பு மலரில் இடம்பெற்றுள்ளன. கூத்து ஆடல் குறித்து ஒரு விளக்கமான கருத்தினை ஒரு ஆடல் ரசிகரும் புரிந்து கொள்ளும்படியாக நேர்த்தியாக இம்மலர் அமைந்துள்ளதை சுட்டிக்காட்டுவதும் பொருத்தமானதே. பேராசிரியர்கள் சபா ஜெயராசா, வ மகேஸ்வரன், முனைவர் க ரகுபரன் ஆகியோர் சிறப்பு ஆலோசகர்களாகவும், சட்டத்தரணி சுகந்தி ராஜகுலேந்திரா, முனைவர் ஜே தட்பரன், மருதலிங்கம் பிரசாந்தன், ஆழ்வா பிள்ளை கந்தசாமி, தம்பா பிள்ளை ராஜரட்னம், கிருட்டினர் பொன்னுத்துரை ஆகியோர் ஆலோசகர்களாகவும் கொண்ட இச்சிறப்பு மலரில் தமிழர் தம் ஆடற்பாரம்பரியம் எடுத்து செல்வோம் அடுத்த தலைமுறைக்கு எனும் தலைப்பில் கொழும்பு தமிழ்ச்சங்க தலைவர் சுகந்தி ராஜகுலேந்திரா வழங்கியுள்ள வாழ்த்து செய்தி முதலில் இடம்பெற்றுள்ளது. பரவலாக தமிழர் தம் பாரம்பரிய கலைகள் தொடர்பில் ஒரு விழிப்புணர்வும் செயற்பாடும் அவசியம் என்ற வகையிலும் தமிழிசையின் தொடர்ச்சியாகவும் நீட்சியாகவும் அதனோடு இணைந்ததாகவும் தமிழர் செவ்வியல் ஆடல் என்ற இத்தொடர் முயற்சியை ஆரம்பித்திருக்கின்றோம். இது ஒரு சவால் நிறைந்த முயற்சிதான். ஏனெனில் கலைஞர்களிடையே பெரும்பாலும் தமிழிசை தமிழாடல் என்றதுமே அது கர்நாடக சங்கீதம், பரதநாட்டியம் என்ற எண்ணக்கருவே மேற்கிளம்பியுள்ளது. இத்தகைய முரண் கருத்துக்களுக்கு மத்தியிலேயே இந்நிகழ்வு வெறும் ஸ்லோகமாக மட்டுமல்லாது உணர்வு பூர்வமானதாக இடம்பெற்றுள்ளது. இவ்வாறான நிகழ்வுகள் தமிழ் சங்கத்தின் தொடர்ச்சியான செயற்திட்டங்களில் இடம்பெற வேண்டும் என்ற நோக்கிலேயே இம்முறை தமிழர் செவ்வியல் ஆடல் முகிழ்ந்திருக்கின்றது என அவர் குறிப்பிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இதனையடுத்து பொதுச் செயலாளர் முனைவர் சே தட்பரன், நிதி செயலாளர் மருதலிங்கம் பிரசாந்தன், பேராசிரியர் சபா ஜெயராசா, இலக்கிய குழு செயலாளர் மலர் ஆசிரியர் தட்சிணாமூர்த்தி மதுசூதனன் ஆகியோரது வாழ்த்து செய்திகளும் இடம்பெற்றுள்ளன. நாட்டிய கலாநிதி கார்த்திகா கணேசனின் ஆடற்கலையின் தோற்றம் முதல் கட்டுரையாக அமைந்துள்ளது. ஆதி காலத்தில் இருந்து குரங்கிலிருந்து தோன்றிய மனிதனின் பரிணாம வளர்ச்சியுடன் அன்று நிலவிய இயற்கையோடு இணைந்த வாழ்வியல் மற்றும் பொருண்மை, சமூக வளர்ச்சி போக்கில் அவர்களது உணர்வு பூர்வமான நிகழ்ச்சியோடு இயற்கையை சாந்தப்படுத்தும் நோக்கில் எழுந்த கலைகள், அதில் ஆடற்கலை தோற்றம் பெற்ற முறைமையை அதன் அடிப்படையில் பிறந்த துணங்கை கூத்து, வெறியாடல் அதாவது வேலநாட்டம், குரவை கூத்து, வேட்டுவரி, சடங்கு மற்றும் பொழுதுபோக்கான ஆட்டங்கள் என்பன விரிவுபட்டு சிறப்பு பெற்றிருந்ததை கட்டுரையாக அழகாக விளக்குவதுடன் சிலப்பதிகாரத்தில் இருந்து ஆடற்கலை குறித்த தகவல்களையும் தந்திருப்பதையும் குறிப்பிடலாம். சங்க இலக்கியங்கள் காட்டும் ஆடல் திறன்கள் எனும் தலைப்பில் கட்டுரை ஒன்றினை தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழக இசைத்துறை துறை தலைவர் முனைவர் சே கற்பகம் தந்துள்ளார். பாட்டும் தொகையுமாக விளங்கும் சங்க இலக்கியங்களில் ஆடல் பற்றிய பல்வேறு செய்திகள் உள்ளன. நாடாளும் அரசர்களும் ஆடற்கலையில் வல்லவர்களாக இருந்துள்ளனர். கூத்தால் பெயர் பெற்ற புலவர்கள் இருந்துள்ளனர். பழந்தமிழர் வாழ்வில் கூத்துக்கலை பெரும் பங்கு வகித்திருந்தது. மக்களது வாழ்வில் தலையாயது வழிபாடாகும். பழந்தமிழ் வழிபாட்டு கூத்து வழி நடந்தது. முதலில் கூத்துக்கள் வழிபாடுகளாக நிலம், தொழில், பொழுதுபோக்கு என்ற அடிப்படையிலும் நிகழ்த்தப்பட்டதாக இலக்கியங்களில் கூறப்பட்டுள்ளன என்பதனை விவரிக்கும் இக்கட்டுரையாளர் சங்ககால ஆடல் வகைகளான குரவை கூத்து, துணங்கை கூத்து, வெறியாடல், கொடுகொட்டி, துடிக்கூத்து, வள்ளிக்கூத்து என அன்று ஆடப்பட்ட பல்வேறு வகை கூத்துக்கள் பற்றிய விளக்கங்களையும் தந்து அதனை விளக்கி இக்கூத்துக்களின் மூலம் சங்க காலத்தில் ஆடற்கலை பெற்றிருந்த சிறப்பு நிலையை நம்மால் அறிய முடிகின்றது என குறிப்பிட்டுள்ளார். ம சே ரபிசிங், ஆர் அகதா ஆகியோர் சிலப்பதிகாரத்தில் ஆடல் எனும் கட்டுரையை தந்துள்ளனர்.
பொது ஆண்டுக்கு பின் இரண்டாம் நூற்றாண்டில் ஆக்கம் பெற்றதாக கூறப்படும் சிலப்பதிகாரத்தில் ஆடற்கலை பெற்றிருந்த சிறப்பினை இக்கட்டுரையாளர்கள் மிக விரிவாக ஆராய்கின்றனர். சிலப்பதிகாரம் மிக சிறந்த இலக்கிய படைப்பு மட்டுமல்ல, பழங்கால தமிழர்களின் பண்பாட்டை, குறிப்பாக நடனத்தை பற்றி குறிப்பிடும் ஒரு கலை களஞ்சியம் என உலகளாவிய நிலையில் புகழ்பெற்ற நடனம் பற்றிய ஆய்வாளர் பெரில் டி சொயட்டே தமது நூலில் குறிப்பிட்டுள்ளதையும் கட்டுரையாளர்கள் எடுத்து விளக்கியுள்ளனர். மேலும் புகழ்பெற்ற வரலாற்று பேராசிரியர் ஏ எல் பாஷம் தமது த வண்டர் that India எனும் நூலில் இந்திய இலக்கியங்கள் நீதிக்கு சிறப்பிடத்தையும் தமிழர்களின் கவின்கலையாகிய நடனத்திற்கு கொடுத்த உயர்வு அந்தஸ்தையும் சிலப்பதிகாரத்தை விட வேறெங்கும் காண முடியாது என்று தெரிவித்த குறிப்பையும் கட்டுரையாளர்கள் முதலில் எடுத்துக்காட்டியுள்ளனர். தமிழ் நடன அம்சங்களான அரங்கேற்றம், நடன ஆசான், நடனம் ஆடுபவர், மாதவியின் நடனம், நடன அரங்க சிறப்பு என நடனக்கலையின் சகல விவரங்களையும் சிலப்பதிகார காட்சிகள் மற்றும் கவிதைகள் வாயிலாக சிறப்பாக எடுத்துக்காட்டியுள்ளனர். மேலும் ஆடல் குறித்து சிலப்பதிகார உரையாசிரியர்கள் எடுத்துக்காட்டிய கருத்துக்களையும் இக்கட்டுரையில் எடுத்துக்காட்டியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பஞ்சமரபில் நிருத்திய மரபு எனும் கட்டுரையை திருச்சிராப்பள்ளி நுண்கலை கல்லூரி கலைக்காவிரி பரதநாட்டியத்துறை தலைவர் முனைவர் எஸ் சாராள் தந்திருக்கிறார். இசை நாட்டிய பேரறிஞர் என கூறப்படும் அறிவனார் அவர்களின் பஞ்சமரபு நூலினை அடிப்படையாக வைத்து ஆடல் வகைகளை இக்கட்டுரை ஆழ்ந்து விளக்குகிறது. சாந்திக்கூத்து எனும் கட்டுரையை மருத்துவர் ஆய்வாளர் இரா கலைக்கோவன் தந்திருக்கிறார். இவர் சாந்திக்கூத்து குறித்து முன்னுரையில் தமிழ்நாட்டில் ஆடப்பட்ட பழந்தமிழ் கூத்துக்களில் சாந்திக்கூத்து தலையாயது என்பார். இளங்கோவடிகள் காலத்திலிருந்து வழக்கத்தில் இருந்து வந்ததாக அடியாருக்கு நல்லா குறிப்பிடும் இக்கூத்தினை நம் முன்னோர் சொர்க்கம், மெய், அவிநயம், நாடகம் என நான்காக பகுத்திருந்ததையும் இக்கட்டுரை எமக்குணர்த்தி நிற்கின்றது. நால்வகை பிரிவுகளிலும் தனித்தனியாகவும் ஒன்றிணைந்தும் சாந்தி கூத்தாய் முழுமை பெற்றிருந்தமையை தமிழ்நாட்டில் மிக பரவலாக பயிலப்பட்டிருந்ததை சிற்பங்களும் இலக்கியங்களும் கல்வெட்டுகளும் நன்கு உணர்த்துகின்றன என கூறும் கட்டுரையாசிரியர் சங்கம் மருவிய காலத்தில் இருந்து தொடங்கி வளர்ந்து வரும் இக்கூத்தும் இதன் பிரிவுகளும் சோழர்கள் காலத்தில் மிக சிறப்பாக விளங்கின எனவும் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் இந்நடனங்கள் மன்னர் காலத்தில் பெற்றிருந்த பெருமதிப்பையும் சிறப்பையும் தாம் ஆராய்ந்து கண்டறிந்த கல்வெட்டுகள், சிற்பங்கள் எடுத்து கூறுவதையும் விளக்கியுள்ளார். உருத்திர கணிகையர் கதாசார திரட்டு எனுமோர் விரிவான ஆய்வுக் கட்டுரையை பேராசிரியர் வ மகேஸ்வரன் தந்திருக்கிறார்.
தேவதாசிகள், கணிகையர், பதியிலார், தளியிலார், தளிச்சேரி பெண்டுகள், ரிஷ பத்தளியிலார், தேவரடியார், மாணிக்கம் என பல பெயர்களால் அழைக்கப்படும் உருத்திர கணிகையர் இந்திய பண்பாட்டுடன் இணைந்து வளர்ந்து பல்வேறு பரிமாணங்களை பெற்று இன்று மறக்கப்பட்டவர்களாக இவர்கள் காணப்படுகின்றனர். இப்பெண்கள் குழுமம் பற்றிய அறிக்கை நிலைக்கான பதச்சோறாக உருத்திர கணிகையர் கதாசார திரட்டு விளங்குகிறது என்பதை இக்கட்டுரையின் முன்னுரையில் குறிப்பிடும் பேராசிரியர், இப்பெண்கள் குழுமங்கள் மேற்குறிப்பிடப்பட்டவாறான பெயர்களால் அழைக்கப்பட்ட காரணம் கோயில்களில் இவ்விதம் பெண்கள் சேர்த்து கொள்ளப்பட்ட முறை, உலகின் பல பாகங்களிலும் பாரதத்தில் பல மாநிலங்களிலும் இப்பெண்கள் தோன்றிய வரலாறு, கோவில்களில் இவர்கள் ஆற்றிய மகத்தான பணிகள், ஆடற்கலைகளில் அவர்கள் பெற்றிருந்த தேர்ச்சி, அதனால் ஏற்பட்ட கௌரவம், மன்னர்கள் அவர்களை ஆதரித்தமை, பின்னர் காலப்போக்கில் ஏற்பட்ட ஆட்சி முறை மாற்றங்கள், அப்பெண்கள் தமது செல்வாக்கினை இழந்ததன் காரணமாக விலை மாதர்களாக மாற வேண்டி ஏற்பட்ட சூழ்நிலை ஆகியவற்றினை இந்நூலாசிரியர் எடுத்துக்காட்டியுள்ளார். மேலும் ஈழத்தில் தேவதாசிகள் ஊடாட்டம் பற்றி அறிவதற்கான சிறந்த ஆதாரமாக உருத்திர கணிகையர் கதாசார திரட்டு என்ற நூல் விளங்குகிறது எனவும் குறிப்பிடும் கட்டுரையாளர், இதனோடு தொடர்புடையதாக நல்லூர் கந்தசாமி கோயிலில் தேவதாசிகளது நடன நிகழ்ச்சிகள் நடைபெறுவதை அக்காலத்தில் ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுக நாவலர் கடுமையாக எதிர்த்ததையும், கொழும்பில் பொன்னம்பலவானேஸ்வரர் கோவில் கட்டப்பட்ட காலத்தில் கோவிலின் முதல் முகாமையாளர் திரு பொன்னம்பல முதலியார் காலத்தில் தேவரடியார்கள் கோவிலில் நியமனம் பெற்றிருந்ததையும் விபரமாக ஆதாரங்களுடன் குறிப்பிடப்பட்டிருப்பதையும் கூட இங்கு நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அடுத்த ஆய்வு கட்டுரையாக அமைவது பத்தினி பெண்டிர் அல்லேம் சித்ராபதி முன்வைக்கும் கணிகையர் வாழ்வில் அறம் என்பதாகும். இதனை தந்திருப்பவர் தமிழ்நாடு முனைவர் ஆ கா அழகர்சாமி. நடனக்கலையை கற்று உடலழகு காட்டி ஒருவருடனும் நிரந்தரமாக தங்காது பலருடன் பாலியல் தொடர்பு கொண்டு வாழ்தல் என்பது கணிகையருக்கு வலியுறுத்தப்பட்ட சமூக அறமாக உள்ளது. இவ்வாறு ஆணாதிக்க வகைப்பட்ட அறத்தினை சித்ராபதி தனது குல ஒழுக்கமாக வலியுறுத்துகிறாள். இவ்வாறு ஆணாதிக்க வரையறைக்கு உட்பட்டு அறம் என்ற பெயரில் சமூக மரபுகளை தலைகீழாக முறைமாற்றம் செய்வதை குறிப்பிடும் கட்டுரையாளர் அதற்கான ஆதாரங்களையும் மணிமேகலை மூலம் எடுத்து காட்டுகிறார். முனைவர் ஞானாம்பிகை குலேந்திரன் தஞ்சை நால்வர் வழிமுறை கலைஞர்கள் எனும் தலைப்பில் விரிவான கட்டுரை ஒன்றினை தந்திருக்கிறார். சின்னையா ஆயிரத்து எண்ணூற்று இரண்டு, பொன்னையா ஆயிரத்து எண்ணூற்று நான்கு, சிவானந்தம் ஆயிரத்து எண்ணூற்று எட்டு, வடிவேல் ஆயிரத்து எண்ணூற்று பத்து ஆகியோர் கலையுலகில் தஞ்சை நால்வர் என போற்றப்படுவதை இக்கட்டுரை எடுத்துரைக்கிறது. தலைமுறை தலைமுறையாக இந்நால்வர் வழிவந்த கலைஞர் பெருமக்கள் நாட்டிய கலையை கற்பதையும் நாட்டிய கச்சேரிகளை நெறிப்படுத்துவதையும் வாழ்க்கை தொழிலாக கொண்டு வாழ்ந்தனர். நாட்டிய கலைநுட்ப அறிவோடு பாட்டு, தாளம், கருவி இசை, இலக்கியம் ஆகிய கலைகளிலும் இவர்கள் தகைமையாளராக விளங்கி நாட்டிய கலைக்கு வளம் சேர்த்ததை இக்கட்டுரை கூறி நிற்கிறது. இந்த வகையில் தஞ்சை நால்வர் பரம்பரையில் வந்தவர்களான பந்தனை நல்லூர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, பந்தனை நல்லூர் சுப்பராய பிள்ளை, தஞ்சாவூர் க பொன்னையா பிள்ளை, தஞ்சாவூர் கே பி கிட்டப்பா பிள்ளை, தஞ்சாவூர் கே சிவானந்தம் பிள்ளை ஆகியோர் கலையின் மேன்மைக்கு சிறந்த பணியாற்றியோராக தமது முன்னுரையில் அறிமுகப்படுத்தும் கட்டுரையாளர் இக்கலை மேதைகளின் வரலாற்றையும் தஞ்சை நால்வர் வழி குரு சிஷ்ய பரம்பரையில் வந்து தேர்ச்சியையும் பெற்று ஆவர்கள் தாமே நடனம், நட்டுவாங்கம், இசை என்பவற்றில் அபார பயிற்சியையும் பெற்றதையும் எடுத்துரைக்கிறார். இக்கட்டுரையாசிரியர் இங்கு குறிப்பிட்டுள்ள சிஷ்யர்கள் பெயர் பட்டியலில் எமது நாட்டிலும் மிகவும் பிரபலம் பெற்ற பெயர்களாக விளங்குகிற ருக்மணி அருண்டேல், வைஜெயந்திமாலா, தனஞ்சயன், அடையாறு லக்ஷ்மண் ஆகியோரும் அடங்குவர். பந்தனை நல்லூர் பாணி, காட்டு மன்னார் கோவில் பாணி, வழுவூர் பாணி, காஞ்சிபுரம் பாணி என்று எத்தனையோ பாணிகள் பயன்பாட்டில் இருந்தாலும் அவை அனைத்திற்கும் அடித்தளமாக அமைந்திருப்பது தஞ்சை நால்வரின் கலை வண்ணம்தான். அவர் வழியில் தோன்றிய தலைமுறை கலைஞர்கள், சடப்பரம்பரையினர், கலையார்வலர்கள் ஆகியோரினால் நால்வர் வளர்த்த நாட்டிய கலையும் அதனோடு தொடர்புடைய இசைக்கலையும் இனிது உலகெங்கும் புகழ்கொடி நாட்டியுள்ளது எனவும் தெரிவித்திருக்கின்றார். தமிழ் ஆடற்கலைஞர்கள் ஓர் சமூகவியல் நோக்கு எனும் தலைப்பில் கட்டுரையை தந்திருப்பவர் யாழ் பல்கலைக்கழக நடனத்துறை முதுநிலை விரிவுரையாளர் முனைவர் அருட்செல்வி கிருபைராஜா. ஆதி மனிதனின் உணர்ச்சி வெளிப்பாட்டின் வழியாக பிறந்த ஆடற்கலை காலப்போக்கில் படிப்படியாக வளர்ச்சி கண்ட வரலாற்றையும் இலக்கியத்திற் ஆடற்கலைஞர்கள் பெற்றிருந்த உயர் மதிப்பையும் மன்னர்களும் மக்களும் ஆடற்கலையை போற்றிய தன்மைகளையும் இலக்கிய ஆதாரங்களோடு எடுத்துக்காட்டும் கட்டுரையாளர் சமூகத்தில் பண்பாட்டு பொக்கிஷங்களாக விளங்குபவை கலைகளே. அக்கலையை வளர்த்து தாங்கி பிடித்தவர்கள் கலைஞர்கள். ஆடற்கலைக்கு அச்சாணியாக விளங்கியவர்களும் இவர்களே. இவர்களை போற்றி வாழ வைப்பது நமது சமுதாய கடமையும் பணியுமாகும் என தெரிவித்தமையும் குறிப்பிடத்தக்கது. நடனக்கலை மீட்டுருவாக்கமும் மேனிலையாக்கமும் எனும் தலைப்பில் முனைவர் க நர்மதா விரிவான கட்டுரை ஒன்றினை தந்துள்ளார். மன்னர்களாலும் மக்களாலும் மேனிலையில் வைத்து போற்றப்பட்ட ஆடற்கலை காலப்போக்கில் ஆட்சி மாற்றங்கள் மற்றும் ஏனைய காரணிகளால் கீழ்நிலைக்கு தள்ளப்பட்டதும் ஆடற்கலையின் ஆதார சுருதிகளென அதனை மேம்படுத்தி வந்த நடன கலைஞர்களான தேவரடியார்கள் பின்னர் தேவதாசிகள், பொதுமகளிர் என்றெல்லாம் இகழப்படும் ஒரு நிலை தோன்றியது குறித்தும் இக்கட்டுரை விவரிக்கிறது. பழம்பெருமை மிக்க இக்கலை அழிந்து விடாமல் காப்பாற்ற உழைத்த கலைஞர்கள் குறிப்பாகவும் இ. கிருட்டின ஐயர் மற்றும் சங்கீத வித்வத் சபை மேற்கொண்ட பணிகள், நடனக்கலை பரதநாட்டியம் என பெயர் பெற்றமை, நடனக்கலையை வளர்த்து மேம்படுத்த ருக்மணி அருண்டேல் கலாச்சேத்திரத்தை ஆரம்பித்தமை முதலான பல்வேறு விடயங்களை இக்கட்டுரை நன்கு விவரிக்கின்றது. தமிழரின் ஆடலான சதிரெனும் பரதநாட்டியம் எனும் கட்டுரையை ஆய்வாளர் நா. மம்மது தந்திருக்கிறார். ஆட்டு, சதி அதாவது ஜதி, பண்ணை, விரலி, நாடகம், நாட்டியம், நாடகக் கணிகை, ஆடல் தொடர்பான சடங்குகள், நாட்டியத்தில் பாடப்படும் பண்கள் என்றவாறு பற்பல விளக்கங்கள் இக்கட்டுரையில் தரப்பட்டதை கூறலாம். பேராசிரியர் சபா ஜெயராசாவின் இனச்சார்பு ஆடலியல் பற்றிய கட்டுரை அடுத்து இடம்பெற்றிருக்கின்றது. இனச்சார்பியம் என்ற கருத்து வடிவம் அதாவது எத்னோசிட்டி விடுதலை அரசியலோடு வளர்ச்சி பெற்றது. ஒடுக்குமுறையும் மேலாதிக்கமும் தேசிய இனச்சார்பிலர் மீது மேற்கொள்ளப்பட்ட வேளை அவர்கள் தமது அடையாளத்தை நிலைநிறுத்துவதற்கு தேர்ந்தெடுத்த கலை வடிவங்களுள் ஆடலும் ஒன்றாகும் என விளக்கும் இவர், தமிழர் இனச்சார்பு ஆடல் கூத்து என்ற கலை சொல்லால் அழைக்கப்பட்டதெனவும் அதனை நிகழ்த்தியோர் கூத்தர் என அழைக்கப்பட்டனர் எனவும் இக்கட்டுரையில் சபா ஜெயராசா குறிப்பிடுகிறார். தமிழர் ஆடல் முறைமை பன்முக நிலையில் வளர்ச்சி பெற்றிருந்தமை பல்வகை கூத்து முறைகளால் புலப்படுத்தப்படுகின்றன எனவும் இக்கட்டுரையில் எடுத்துக்காட்டுகிறார். மேலும் இந்த கூத்து மரபின் வளர்ச்சியில் தேவரடியார் ஆட்டம் முகிழ்ப்படைந்ததும் அதற்குரிய பெயர் சமஸ்கிருதத்திற்கு உட்படுத்தப்பட்டு பரதநாட்டியம் என மாற்றம் செய்யப்பட்டதெனவும் அதை கற்பதற்குரிய தமிழ் நூல்கள் கைவிடப்பட்டு நாட்டிய சாஸ்திரம், அபிநய தர்ப்பணம் முதலான நூல்கள் உள்ளடக்கப்பட்டன என்ற விடயங்களையும் இக்கட்டுரை விவரிக்கிறது. பாரத தேசத்து மாநிலங்களிலும் உலக நாடுகள் சிலவற்றிலும் நிலவும் இனச்சார்பு ஆடல் மரபுகள் பற்றியும் அரியதோர் விளக்கத்தை தந்திருப்பதையும் சிறப்பாக கூறலாம். சமூக ஆய்வாளர் கல்விசார் இதழாசிரியர் தெட்சணாமூர்த்தி மதுசூதனன் ஈழத்தமிழர் கிராமிய ஆடல்கள் எனும் தலைப்பில் தந்துள்ள கட்டுரை பேராசிரியர் சபா ஜெயராசா எழுதிய நூல்களுள் ஒன்றான ஈழத்தமிழர் கிராமிய ஆடல்கள் எனும் நூலை விமர்சிப்பதாக அமைகிறது. பேராசிரியர் சபா ஜெயராசா எழுதிய நூல்களுள் இந்நூல் தனித்துவமானது என குறிப்பிடும் கட்டுரையாளர், இந்நூல் ஈழத்தமிழர்களின் ஆடல் தனித்துவங்களை தமிழ் தேசிய மரபில் வைத்து சிந்திப்பதற்கான விழிப்புணர்வையும் கல்வியையும் வழங்குகிறது என்றும் குறிப்பிடுகிறார். குறிப்பாக தமிழ் தேசியவாதத்தின் அரசியல் கருத்து நிலை என்பது கலை, இலக்கியம், பண்பாடு உள்ளிட்ட களங்களிலும் இன்னும் தெளிவாக அடையாளப்படுத்தப்பட வேண்டும்.
இந்த தேவை முன்னெப்போதையும் விட தற்போது அதிகரித்து வருகிறது. தமிழ் ஆடற்கலை பற்றிய அறிவு ஆய்வு புலமை யாவும் அறிக்கை புலங்களை அடியொற்றி வளர்க்கப்பட வேண்டும் என்பதனையும் இந்நூல் வெளிப்படுத்துகிறது என தெரிவிக்கும் இக்கட்டுரையாளர், மேற்குடியினரின் ஆடலாக பரதநாட்டியம் சமூக நிலையில் நிலைமாற்றம் அடைந்திருக்கும் அதேவேளை அவர்களிடம் பழமை வாய்ந்த நாட்டார் ஆடல் கலை மரபுகள் தாழ்ந்தவையாக கருதும் புலக்காட்சியும் நீடித்து வருகிறது என்பதனையும் தெளிவுபடுத்துகிறார். அந்நிலை மாற்றப்பட வேண்டிய அவசியத்தினையும் இந்நூலின் வழி நின்றும் விவரமாக வலியுறுத்துவதையும் இக்கட்டுரையில் நோக்க முடியும். உங்களுக்குள் சிறகுகள் உண்டாகட்டும் எனும் தலைப்பில் அமைந்த கட்டுரையை பேராசிரியர் சி மௌனகுரு தந்துள்ளார். ஈழத்தின் இரு பெரும் ஆடல் மரபுகளும் இரு பெரும் நட்டுவாங்க மரபுகளை மையப்படுத்திய சில சிந்தனைகளும் என்றவாறு அவர் தமது கட்டுரையை படைத்திருக்கிறார். தமிழர்களிடையே செழுமையான ஆடல் மரபுகள் இரண்டு உள. ஒன்று கூத்து ஆடல், இன்னொன்று பரத ஆடல். இரண்டினதும் ஆதார சுருதியாக உயிர்நிலையாக அமைவன ஆட்டுவிப்பவர்களால் பரதத்தில் உச்சரிக்கப்படும் ஜதி கோவையும் கூத்தில் உச்சரிக்கப்படும் சொற்கட்டுகளும் ஆகும். இவற்றை நாம் வசதிக்காக இரு நட்டுவாங்க மரபுகள் எனலாம் என தமது முன்னுரையில் குறிப்பிடும் இவர் இரு தாளக்கட்டுகள் குறித்து மேலதிக விளக்கங்களை தருகிறார். செவ்வியல் ஆடலான பரம், மரபு வழி ஆடலான கூத்து முதலானவற்றை விளக்கும் பேராசிரியர் ஈழக்கூத்து, ஆட்ட மரபு என இரு மரபுகளினதும் வரலாற்று தடங்களையும் எடுத்து காட்டுகிறார். ஆடற்கலைகள் சம்பந்தப்பட்ட ஆய்வுகளில் ஈடுபட்டுள்ள அறிஞர் பெருமக்கள் பலரது ஆய்வு கட்டுரைகளை கொண்டுள்ள செவ்வியல் ஆடற்கலை எனும் இச்சிறப்பு மலர் ஆடற்கலைகளை கற்கும் மாணவர்கள் மற்றும் ஆடற்கலைஞர்களுக்கு மிகவும் உபயோகமான ஒரு நூலாக அமைகிறது என கூறுவது மிகையாகாதே. அத்துடன் ஆடற்கலைகள் குறித்து அறிந்து கொள்ள விரும்பும் கலா ரசிகர்களுக்கும் இந்நூல் உதவுகிறது என்பதையும் கூறலாம். ஆயின் ஆங்காங்கு தோன்றும் எழுத்துப் பிழைகளை தவிர்த்திருக்கலாம். ஆடல் மகளிரின் அழகிய தோற்றங்களை கொண்ட முன்பக்க பின்பக்க வர்ண அட்டைகள், மலரில் சேர்க்கப்பட்டுள்ள ஆடல் மகளிரின் படங்கள், கட்டுரை அமைப்புகள் யாவும் சிறப்பாக தோன்றுகின்றன. நேர்த்தியாக மலரை தயாரித்துள்ள மலர் ஆசிரியர் தட்சிணாமூர்த்தி மதுசூதனனின் பணி மிகவும் பாராட்டுக்குரியது. நன்றி.